கரூர் மாவட்டம் பஞ்சப்பட்டி அருகில் இடம் விற்பனைக்கு உள்ளது. 1 ஏக்கர் 12 சென்ட், விலை 30 லட்சம். எலுமிச்சை மரம், இடம் முழுவதும் எலுமிச்சை மரம் உள்ளது. கம்பி வேலி, ஃபென்சிங் வேலி அமைத்துள்ளார்கள். தென்னை மரம் உள்ளது. இது உங்கள் நாகா ரியல் எஸ்டேட் கரூர். கரூர் மாவட்டம் பஞ்சப்பட்டி அருகில் ரைஸ் மில் எலுமிச்சை மரத்துடன் விற்பனைக்கு. தண்ணீர் தொட்டி, எலுமிச்சை மரம் நல்ல காப்பில் இருக்குதுங்க. அருமையான காப்பு. 1 ஏக்கர் ஃபுல்லாகவும் எலுமிச்சை மரம் தான். கம்பி வேலி, இடம் முழுவதும் கம்பி வேலி அமைக்கப்பட்டுள்ளது. நம்ம பார்க்குற இடம் தாங்க எலுமிச்சை மரம். ஃபுல்லாகவும் எலுமிச்சை மரம் இருக்குது. தென்னை மரம் ஒரு 30 தென்னை மரம் இருக்குது. கொய்யா மரம் ஒரு 2-3 கொய்யா மரம் இருக்குதுங்க. இடத்த ஒட்டி மேற்கால தார் ரோடு பேஸுங்க. இடத்திற்கு மேற்கால தார் ரோடு பேஸு. ரைஸ் மில்லும் இருக்குதுங்க உள்ள. இடத்துல போர் ஒன்று இருக்குதுங்க. 750 அடி போரு. ரைஸ் மில்லுக்கு பின்னாடிங்க இது.
பேண்ட்டை முடிக்கலான்னு வந்தால் நீ இப்போ தான் ஆரம்பிக்கிற. ஐயோ.
மேற்கால சைடுங்க. மில்லுக்கு மேற்கால. இது மில்லுக்கு பின்னாடி சைடுங்க. இப்போ மில்லுக்குள்ளே வந்திருக்கேன். மிஷினரியை பார்க்கலாங்க. மில்லு ரன்னிங்கில் தாங்க இருக்குது. அரிசி அரைக்கிறதுக்கெலாம் போட்டிருக்காருங்க.
மில் ரன்னிங்கில் தான் இருக்குங்க. இடத்துக்கு முன்னாடிங்க. இடத்துக்கு முன்னாடியும் தார் ரோடு தாங்க. அந்த வீடு பக்கத்துலலாம் வீடுங்க இருக்குங்க. இது இடத்துக்கு வடக்கால பக்கம் தார் ரோடுங்க, மேற்காலையும் தார் ரோடுங்க, ரெண்டு பக்கம் தார் ரோடுங்க. ரோடு பேஸ் ரெண்டு பக்கம்.